இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறது. ஏற்கனவே புயல் உருவாகாம தாழ்வு மண்டலமாகவே வந்து கரையை கடக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது புயல் உருவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புயலின் நகர்வு அடுத்த கட்டமா எப்படி இருக்கும்?
அதாவது கடந்த இரண்டு நாட்களாகவே புயல் இந்த புயல் சின்னம் பாத்தீங்கன்னா தாழ்வு மண்டலம் ஒரே இடத்தில் நிலை கொண்டிருந்தது. பெரிதாக தீவிரமடையாமலும் நகராமலும் இருந்து வந்தது. அதற்கு காரணிகளாக பார்த்தோம்னா பல்வேறு வானிலை காரணிகள், அதாவது அரேபிய உயரழுத்தம், பசிபிக் உயரழுத்தம், மேற்கத்திய தாழ்வு நிலையின் இடையூறு என பல்வேறு இடையூறுகள் இருந்தது. அதே போல காற்று முறிவின் காரணமாகவும் தீவிரமடையாமல் இருந்தது. தற்போதைய நிலையில இன்று காலை முதல் வடக்கு வடமேற்கு திசையில் புயல் நகர தொடங்கியிருக்கு. புயலுக்கு அருகில் நிலவி வந்த காற்று முறிவும் விலகி இருக்கு. இதன் விளைவாக இது புயலாக வலுவடைந்துள்ளது. மேலும் மேலும் வந்து புயலாகவே நாளைய தினம் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையே மரக்காணம் மகாபலிபுரம் அருகே இது வந்து புயலாகவே நாளை பிற்பகல் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன்